பிப்ரவரி 14 நற்செய்தி வாசகம். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 1 முதல் 6, மேலும் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மறைவுரை சிந்தனை. திருநீற்று புதன். பழைய ஏற்பாட்டு நூல் யோவேல் அதிகாரம் 2, 12 முதல் 18 வரையிலான இறைவசனங்கள். 2 கொரிந்தியர் அதிகாரம் 5, 20 முதல் 20வது வசனம், அதிகாரம் 6 இரண்டாவது இறைவசனம். புதிய ஏற்பாட்டு நூல் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6 1 முதல் 6 வரையிலான இறைவசனங்கள், மேலும் 16 முதல் 18. இன்று அன்னையாம் திரு அவை சாம்பல் புதனை, அதாவது விபூதி புதனை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. கடவுளோடு ஒப்புரவாகும், அதன் வழியாக நம்மோடு வாழக்கூடிய உடன் சகோதர சகோதரிகளோடு ஒப்புரவாகவும் இறைவனால் திருச்சபையால் தரப்பட்ட அருளின் காலம்தான் இந்த தவக்காலம். இத்தவக்காலத்தில் நாம் இறைவனோடும் நம் அயலாரோடும் எப்படியெல்லாம் ஒப்புரவாகலாம் என்பதை இன்றைய வாசகங்கள் வழியாக சிந்தித்து பார்ப்போம். இறைவாக்கினர் யோவேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று. இங்கே ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்ற வார்த்தையானது திரும்ப திரும்ப வருவதை நாம் நமது கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று இன்றைய இரண்டாம் வாசகத்தில், அதாவது கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 5வது அதிகாரம் 20வது இறைவசனத்தில் பவுலடியார் கூறுவார், ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று. எனவே நாம் ஆண்டவராகிய கடவுளிடம் திரும்பி வந்து அவரோடு ஒப்புரவாக வேண்டும் என்பதுதான் இன்றைய திருவுளமாக இருக்கின்றது. கடவுளோடு எப்படி ஒப்புரவாகலாம் என்பதற்கு ஆண்டவர் இயேசு நற்செய்தியில் 3 முக்கியமான காரியங்களை கூறுவார். அதாவது அதில் முதலாவது தர்மம், இரண்டாவது நோன்பு, மூன்றாவது இறைவேண்டல். இதில் தர்மம் என்பதை மட்டும் குறித்து சிந்தித்து பார்த்து இறைவனோடு ஒப்புரவாக முயல்வோம். எலியாஸ் என்ற ஒரு ஆன்மீக எழுத்தாளர் கூறுவார், தபால் பெட்டியில் போடப்படும் கடிதம் உரிய இடத்தில் போய் சேர்வது போல் ஏழை ஒருவருக்கு நாம் செய்யும் தர்மம் இறைவனுக்கு நேரடியாக சென்று சேர்ந்து விடும் என்று. ஆம், ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறவர் என்று நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 19 இறைவசனம் 17 வாசிக்கின்றோம். ஆகவே ஏழைகளுக்கு மற்றும் எல்லா மக்களுக்கும் தர்மம் செய்வதன் வழியாக எப்படி இறைவனோடு ஒப்புரவாகலாம் என்பது பற்றி சிந்தித்து பார்ப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக சிகாகோ நகரிலே காவல்துறையினர் மத்தியில் வித்தியாசமான போட்டி ஒன்று நடைபெற்றது. அது என்னவென்றால், ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு மக்கள் கூட்டம் கூடுகிறது என்றால் அவர்களை எப்படி அங்கிருந்து கலைப்பது என்பதுதான் அக்கேள்வி. காவல்துறையினர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொன்னார்கள்.
கண்ணீர் புகை கொண்டு வீசுவேன், துப்பாக்கியை பயன்படுத்துவேன், லத்தியை வைத்து அடித்து விரட்டுவேன் என்று சொல்லிக்கொண்டே போனார்கள். இறுதியாக ஒரு காவல்துறை அதிகாரி எழுந்து நின்று, கலவர கூட்டத்தை விரட்ட நான் என்னிடம் இருக்கும் தொப்பியை கழற்றி மக்களிடம் யாசிப்பேன், அதாவது பிச்சை கேட்பேன், உடனே எல்லோரும் தெறித்து ஓடிவிடுவார்கள் என்றார். அங்கே இருந்தவர்கள் இதை கேட்டு குபீர் என்று சிரித்தார்கள். இறுதியில் அவருக்கே பரிசையும் தந்தார்கள். நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையானது படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது என்பதை இந்த நிகழ்வானது நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றது. தவக்காலத்தை தொடங்கியிருக்கும் நாம் கிறிஸ்தவர்களின் மூன்று முக்கிய கடமைகளில் ஒன்றான தர்மம் செய்வதில், அதாவது அறச்செயல் புரிவதில் சிறந்து விளங்க வேண்டும் என்று திருச்சபையானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற இக்கருத்தை நற்செய்தியின் பல பகுதிகளில் விளக்கி கூறுவார். குறிப்பாக தன்னை பின்பற்ற நினைத்த செல்வந்தனாகிய இளைஞனிடம், உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்னர் வந்து என்னை பின்பற்றும் என்கிறார். குறிப்பிடப்பட்டுள்ள நற்செய்தி மத்தேயு அதிகாரம் 19 21வது இறைவசனத்தில். ஆகவே இயேசு தன்னுடைய போதனைகளில் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை மிகவும் ஆணித்தரமாக எடுத்து வலியுறுத்துகிறார் என்பது மிகவும் தெளிவு. மேலும் நாம் கொடுக்கின்ற போது, அதாவது தர்மம் செய்கிற போது எப்படிப்பட்ட மனநிலையோடு செய்ய வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக கூறுகிறார். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். அதாவது இப்போ ரீசெண்டாக நாம் பார்க்குற அந்த செல்ஃபி எடுத்து சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ணுற மாதிரி, ஓகே, தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்பார். எனவே தர்மம் செய்கிற போது ஏதோ விளம்பரத்திற்காக செய்யாமல் மறைவாக யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டும் என்பது இயேசுவின் போதனையாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு விளம்பர உலகத்தில் இருக்கும் நம்மால் விளம்பரமே இல்லாமல் ஒரு நல்ல காரியத்தை, அதாவது அறச்செயலை செய்ய முடிகிறதா என்பது ஒரு கொஸ்டின் மார்க், அதாவது மிக பெரிய கேள்வியாகவே, கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இயேசு உங்கள் வலக்கை செய்வதை இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்கிறார். அப்படி என்றால் நாம் ஒன்று கொடுக்கிற போது அதை கொடுக்கிறோம் என்ற மனநிலையே இல்லாமல் கொடுக்க வேண்டும். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால் பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்க வேண்டும். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நேஷனல் மாரோ டோனர் புரோகிராம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இதன் முக்கியமான நோக்கம் இலவசமாக எலும்பு குறுக்கு தசை அறுவை சிகிச்சை செய்து தருவதுதான். இந்த அமைப்பில் சேர்ந்து எலும்பு குறுக்கு தசையை யார் வேண்டுமானாலும் இலவசமாக பெறலாம், கொடுக்கலாம். ஆனால் இதில் முக்கியமான அம்சம் என்னவென்றால், எலும்பு குறுக்கு தசை அறுவை சிகிச்சை செய்து கொள்வோர் தனக்கு யார் அதை தானமாக தந்தார் என்பதை அறிந்து கொள்ள வாய்ப்பே இல்லை. அதே போன்று எலும்பு குறுக்கு தசை தானமாக தந்தவர் அதை யாருக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது என்று கூட தெரிந்து கொள்ள வாய்ப்பு அறவே இல்லை. பிரதிபலன் பாராமல் முகம் தெரியாத மனிதருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இவ் அமைப்பின் நோக்கம். ஆண்டவர் இயேசுவும் நமக்கு அதைத்தான் எடுத்து சொல்கிறார். ஆதலால் தொடங்கியிருக்கும் இந்த தவக்காலத்தில் இறைவனோடு நாம் செய்யும் தர்மத்தின் வழியாக, அதாவது நோன்பின் வழியாக மற்றும் இறைவேண்டலின் வழியாக ஒப்புரவாகுவோம். உடல் நலத்திற்கு இரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று உலக நலனிற்கு தர்மம் முக்கியம் என்பான் ஓர் அறிஞன். ஆகவே நம்மிடம் இருப்பதை பிறருக்கு தர்மமாக கொடுப்போம். அதன் வழியாக இறைவன் அளிக்கும் முடிவில்லா வாழ்வை பெறுவோம். ஆமென்.